இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
பயங்கர சப்தத்துடன் வெடித்த துப்பாக்கி, அடுத்தடுத்து பாய்ந்த குண்டுகள், இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த இளம்பெண் என எல்லாம் ஒரு நொடிக்குள் முடிந்துவிட்டது. ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டவர் இளம் டென்னிஸ் வீராங்கனை Radhika Yadav. ஹரியானா மாநிலம் குருகிராமில்தான் இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. தீபக் யாதவ் என்பவருடைய மகளான டென்னிஸ் வீராங்கனை Radhika Yadav மாநில அளவிலான டென்னிஸ் போட்டிகளில் விளையாடி பல்வேறு பதக்கங்களை பெற்றவர். சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பின் தரவரிசையில் இரட்டையர் பிரிவில் 113வது இடத்தை தக்க வைத்திருந்தவர். தோள்பட்டை காயத்தால் டென்னிஸ் விளையாடுவதை தள்ளி போட்ட ராதிகா 1,25,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் டென்னிஸ் அகாடமியை தொடங்கி அதனை வெற்றிகரமாக நடத்தியும் வந்துள்ளார். இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுவதிலும் அவருக்கு அலாதி பிரியம். சம்பவத்தன்று வீட்டில் முதல் மாடியில் துப்பாக்கி சப்தம் கேட்டு வெவ்வேறு அறைகளில் இருந்த தாயும் சகோதரர்களும் பதறி அடித்தபடி ஓடிவர சமையலறையில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்தார் Radhika Yadav. தந்தை தீபக் யாதவின் கைகளில் துப்பாக்கி இருந்ததைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். உடனடியாக ராதிகாவை அவரது குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். ஆனால் அவரது உயிர் பிரிந்துவிட்டதாக மருத்துவர்கள் கைவிரித்து விட்டனர். தகவல் அறிந்த போலீசார் விசாரணையை தொடங்கினர். தனது மகளை தாம் தான் கொலை செய்ததாக தந்தை தீபக் யாதவ் ஒப்புக்கொண்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. மகள் வருமானத்தில் வாழ்கிறாய் என ஊரார் கேலி பேச அது தீபக் யாதவிற்கு வெந்நீர் ஊற்றியது போல் சுட்டிருக்கிறது. கூடவே ராதிகா ரீல்ஸ் போடுவதும் தீபக் யாதவிற்கு பிடிக்கவில்லை. டென்னிஸ் அகாடமியை மூடுமாறு பல முறை ராதிகாவை வற்புறுத்தியிருக்கிறார் தீபக் யாதவ். ரீல்ஸ் போடுவதை தவிர்க்குமாறும் கண்டித்திருக்கிறார். ஆனால் அதற்கு ராதிகா செவிசாய்க்கவில்லை. சம்பவத்தன்று சமையலறையில் ராதிகா சமைத்துக் கொண்டிருந்தபோது தீபக் யாதவ் அதே விஷயத்தை மீண்டும் பேச இருவருக்கும் வாய்த்தகராறு முற்றியிருக்கிறது. ஆத்திரமடைந்த தீபக் யாதவ் கோபத்தின் உச்சிக்கே சென்றிருக்கிறார். தான் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து கண் இமைக்கும் நொடியில் ராதிகாவை குறிவைக்க குண்டுகள் அசுர வேகத்தில் பாய்ந்தன. இதை சற்றும் எதிர்பாராத ராதிகா அடுத்தடுத்து 3 குண்டுகள் துளைத்ததில் குருதி பெருக்கோடு சரிந்து விழுந்தார். தீபக் யாதவின் வாக்குமூலத்தை பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்தனர். ஊராரின் கேலி பேச்சை உதறி தள்ளுவதை விட்டுவிட்டு தனது ஆசை மகளை அடியோடு சாய்த்த தந்தையின் கொடூரச் செயல் ஹரியானா மாநிலத்தையே உலுக்கியுள்ளது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.